இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த எழில் மின் கொஞ்சிற இடம் மாதிரி இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் உடனே வீடியோ எடுத்தேன். இவங்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல இந்த தென்னை மரம். இந்த பாட்டி அம்மாவை பாருங்க, மாடை விரட்டி மாடு மேய்ஞ்சிட்டு வருதா? கண்ணுக்குட்டியா?
மாடு
மாடே ஆயிடுச்சா? ஆ, தூக்கிட்டு காட்டுறாரு, நான் தலையை தூக்கி காட்டுறாரு, நான் பெரிய ஆளுடேன்னு.
இதே போய் அங்கே ரெண்டுல திரும்பணும்.
ஆ, உனக்கு ஒரு வயசு இருக்குமா? ஆ, 3 கண்ணு போட்டுருச்சு.
3 இறங்கி
ஆனால் குட்டையாக தான் இருக்கு.
ஆமாம், நாட்டு மாடு.
இப்படி போகணுமாம்மா?
ஆமாம், அதே போகணும் நீங்கள்.
சரிம்மா சரிம்மா, நன்றிம்மா. ஹாய், இந்த ரோடு பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. பலா மரங்களும் தென்னை மரங்களும். பொதுவாக பட்டுக்கோட்டை டு பேராவூரணி, அப்புறம் பேராவூரணி டு அறந்தாங்கி இந்த ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பான, சுற்றி அங்கிட்ட ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பணத்துக்கான வருவாய் ஈட்டக்கூடிய மரங்கள் தாங்க. அரசர் குளம் நான் வந்திருக்கேன், தெரியுதா? பார்த்துக்கங்க எவ்வளோ தென்னை மரம். ஐயா அம்மா அங்கேயே இருக்கணும் போல தோணுது. நமக்கு இங்கே வீடும் இல்லை, சொந்தக்காரங்களும் இல்லை, என்ன பண்ணுறது? யாராவது இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற சொந்தங்கள் இருந்தீங்கன்னா ஹாய் சொல்லுங்க. இன்னையிலேருந்து நீங்களும் மாங்கா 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 மாங்கா. செம்ம இல்லை, நாய்க்குட்டி வீட்டுக்குள்ளே போடுது. இங்கே பாருங்க அண்ணா, வண்டி மெதுவாக போங்கண்ணா, பார்த்து போங்கண்ணா. இங்கே பாருங்க, இப்படிதான் எங்கள் மாமா வீடு இருக்கும். திருவையாறு தெரியுங்களா? தஞ்சாவூர் பக்கத்தில் நடுக்கடைன்னு சொல்லுவாங்க. அங்கே எங்கள் மாமா வீடு இருக்கு, அத்தை வீடு, அம்மா அப்பாவோட அக்கா வீடு. அங்கே வந்து நிறைய தென்னை மரம் இருக்கும், கிட்டத்தட்ட 1000 1500 அப்படி இருக்கும். சின்ன பிள்ளைல லீவுக்கெல்லாம் போவோம். அவங்க இறந்துட்டதுக்கப்புறம் நம்ம போகிறதில்ல. பசங்கெல்லாம் சென்னை அங்கங்கன்னு செட்டில் ஆகிட்டாங்க. வீடு சும்மா தான் கிடக்கும்னு நினைக்கிறேன், தெரில. தஞ்சாவூர் அந்த மாதிரி இந்த மாதிரி ஊர்களில் தாங்க நிறைய பசுமையான ஒரு அழகான ஒரு எழில் கொஞ்சம் கூடிய ஐ தென்னை மரம், ஆலமரம் தானே இது? ஆமா ஆலமரம். அண்ணாச்சி அண்ணாச்சி, அறந்தாங்கி எப்படி போறது? இதுல தானா? சரி நன்றி நன்றி அண்ணா. அறந்தாங்கி இப்படி தானே?
இதில் போய் மெயின் ரோட்டில் லெஃப்ட்டு.
சரிண்ணா சரிண்ணா. ஏங்க இப்போதான் தூர் வாரிட்டு இருக்காங்க இந்த ஜேசிபியை வச்சு. வரக்கூடிய மழை காலங்களில் இந்த ஓடையா ஆறா தெரில, ஏதோ ஒன்று, இது ஃபுல்லாக தண்ணி ஓடும், அதுக்காக வச்சுருக்காங்க. ஏதோ பண்ணி அதெல்லாம் தூர் வாரிட்டு இருக்காங்க. சூப்பராக செம்மையாக சமதளப்படுத்தி அந்த மண்ணெல்லாம் வெட்டி என்னென்னமோ பண்ணுறாங்க.
ஹிட்டாச்சி மாதிரி ஏதோ ஜேசிபி மாதிரிலாம் வச்சு மண் அடிக்கிறாங்க. செம்மண்ணா அது, சூப்பரு. செம்மண் அடிக்கிறாங்களா பரப்புறாங்களா? கொண்டுட்டு வந்துருக்காங்க. இங்கே பாருங்களேன், தென்னை மரத்தை பாருங்க. செம்மண் கொட்டி விட்றாங்க. செம்மண் மேலே கொட்டி கீழே பரப்பி விட்றாங்க. ஏன்னா இந்த மண்ணை செம்மண்ணா இல்லை கொண்டு வந்து கொட்டுறீங்களா? செம்மண் கொண்டு வந்து கொட்டியிருக்கீங்களா?
காவல் கொண்டாந்து கொட்டிக்கிட்டு
கிராவல் அது எதுக்காக? தண்ணி களிமண்ணுன்னா பரவிடும்னா. சரி சரி. இது என்ன, இது பேர் என்ன? இந்த இடம் பேர்?
ஊரு பேரா இடமா?
இல்லை, இந்த ஓடையா இது பேர் என்ன?
இதுவா?
ஆ, காவேரி ஆறு போகிறதுக்காக உள்ள ஓடை.
காவேரி. காவேரி ஆ ஆற்று தண்ணி தான்.
ஆறு தண்ணி. தண்ணி நிறையா வருமா?
ஆ
எந்த மாதம்?
இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாதம். சரி சரி. நம்ம யூடியூப் சேனல் தான், அதுக்காக தான்.
நடிக்க நடிக்க
இன்னும் ஒரு மாதத்துல இங்கே வரப்போகுது தண்ணி.
வேலை ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு மாதம் இல்லை, இன்னும் 4 மாதம் ஆகும்.
இன்னும் 4 மாதம் ஆகும். மழைக்காலம் வரும்போது திறந்து விட்டாங்கன்னா தண்ணி இதில் வரும். சரி சரி சரி.
மேட்டூர்ல திறந்து விட்டா இங்க வரும்.
மேட்டூரில் திறந்து விட்டா இங்கே வந்துடும். சரி சரி.
மேட்டூர் திறந்து வரும், பார்த்தா தெரியும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. இதுதான் முக்கியமாக தேவை. தண்ணி தான் மனுஷனுக்கு தேவை. நல்ல வேலை தான் செய்கிறாங்க. நன்றி, வரட்டுங்களா? எங்கே போனாலும் நம்ம வந்து இந்த குளம், குட்டை, அருவி, இந்த ஓடை, இந்த ஆறு, இதை பற்றி தான் பேசுகிறோம். ஏன்னா வாழ்வாதாரம் முக்கியம் இல்லையா? அண்ணாச்சி, புதுக்கோட்டை போகிறது? புதுக்கோட்டை
புதுக்கோட்டையா? இதுலயே போங்க.
நேர். ஆ, அதான் கேட்டேன். ஏன் அப்படி போனா?
அப்படி போனா கொல்ல கொல்ல போவோம்.
ஆ சூப்பர், பாய். போகிறோம், பாய். இங்கே வருங்க, இங்கே வருங்க, இங்கே வருங்க. அம்மோ, நம்ம கேரளாவில் எப்படி இருக்கும் அது மாதிரி இங்கே சினிமா ஷூட்லாம் எடுப்பாங்கல்ல பொள்ளாச்சி சைடெலாம், அது மாதிரி நிறைய தென்னை மரம். நம்ம வின்னர் படத்தில் பார்த்தோம்ல, அது மாதிரி இங்கிட்டலாம் வருங்க. ரெண்டு சைடும் தென்னந்தோப்பு தான்ப்பா. இங்கிட்டு நெருக்கம் இருக்குது பாரு. எங்கள் அக்கா வீட்லேயும் இருக்கும். எங்கள் அக்கா வீட்டில் சும்மா ஒரு 300 மரம் அப்படி தான் இருக்கும். 250, 400, 500 மரம் இருக்கும், தெரில. அங்கே இப்படி தான் இருக்கும். அவங்களுக்கு வீட்டுக்கு பின்னாடி இருக்கும். ஏய் உடும்புப்பா, இங்கே பாருப்பா, வாளு இந்த பாருப்பா, ஓடுதுப்பா ஓடுதுப்பா, உடும்பு ஓடும்போதுப்பா, சூப்பராக இருந்துச்சு. இங்கே இருங்க, நேரம் நேரம் நேரம். ஒரே ஜாலிதான். எப்பாடி செமையா இருக்குல்ல.
கண்ணுக்குட்டி மயிலு மயிலு பார்க்காம விட்டுட்டேன் பார்த்தீங்களா? அங்கிட்டு திரும்பினேன், இங்கிட்டு மயில் ஆடுது. நிறைய மயில் ஆடுது. மழை வரப்போதோ, போய் நம்ம பார்த்துருவோம். இருங்க இருங்க, கமுக்கமாக போனாதான், அமைதியாக போனாதான் அவங்கள நம்ம பார்க்க முடியும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லைங்க. பாருங்க, தெரியுதா? உங்களை பார்க்க தாண்டி வர்றான், பார்க்க தான் வர்றான், பார்க்க தாண்டி வர்றோம். அங்கே பாருங்க, அகவை அகவைச்சிக்கிட்டு இருக்கு மயில். தோகையை விரித்து ஆடிக்கிட்டு இருந்துச்சு. இங்கே பார்த்தேன் இப்போ செம்மையா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, திரும்ப போகிறாங்க, திரும்ப போகிறாங்க.